Day seven.
விமர்சனம் என்பது வெறும் சொற்கள் தானே ஒழிய நம்மளை காயப்படுத்தும் கற்கள் அல்ல. வைர கற்களை விட்டெறிந்தால் குனிந்து எடுப்போம், வெறும் கற்களை விட்டெறிந்தால் தடுப்போம். அவ்வளோ. இதுல போய் விமர்சனம்னா விமர்சனத்தை விமர்சனம் ஒரு வித பாராட்டு தானே. விமர்சிக்க வேண்டிய வ- வி- விமர்சிக்க உங்களை விமர்சிப்பார் அவரு. என்னை விமர்சிக்கிறாருன்னா விமர்சிக்க விமர்சிக்கிற இடத்துக்கு ஒருத்தர் வந்திருக்காருல்ல, அது பெருமை தானே. என் தம்பி என்னை விமர்சிக்கிறாங்கிறது பெருமை தானே. அதுல என்ன இருக்கு? எனக்கு ஒரு வலியும் இல்லை, ஒரு அ, கோபமும் இல்லை, ஒரு வருத்தமும் இல்லை. எனக்கு விளையாடாம வேர்க்காம விளையாடவே முடியாது தம்பி. அதுல விமர்சனம் இல்லாத வளரவே முடியாது. விமர்சனங்களை நீங்க தாங்க முடியலன்னா விமர்சனத்தை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாதுதான் உலக கோட்பாடு. இதான் உலக கோட்பாடு. அவதூறுகளை தாங்க முடியாதவன் அற்ப வெற்றியை கூட தொட முடியாது. இதுதான் உலக தத்துவம். உலகம் பூரா இருக்க வென்றவன் கூட வரலாறு தான். வாழ்க்கையை மறுபடியும் ஆரம்பிக்கிறான். அடுத்த உயர்வுக்கு போகணும்னு எனக்குள்ள இருந்தது. அது போகணும்னு தான் ஜிம்முக்குள்ள நுழைச்சு. இன்னைக்கு என் ஜூனியர்ஸ் கிட்ட தான் சொல்றேன், உங்க உடம்ப ரெடி பண்ணுங்க, எல்லா வலியும் போயிடும். Team Fit Unisex Gym.